Hi all, welcome to Professor Academy. TET எக்ஸாம்க்கு எல்லாரும் ரொம்ப சின்சியராக படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா டிஆர்பி போர்டோட ஆனுவல் பிளானரில் டெட் எக்ஸாமுக்கான எந்த நோட்டிஃபிகேஷனுமே இல்லை. ஆனால் திடீர்னு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக நம்ம எல்லாருமே வந்து அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம இந்த டைமிங்கில் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு அதிரடி தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பினுடைய மூலம் என்ன, எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ நம்மளுடைய அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்றதுதான் இந்த வழக்கு. ஓகேங்களா? ஸோ இங்க வேலை பார்க்குறவங்க ஆசிரியர்களுக்கெல்லாம் என்ன வேணாம், டெட் எக்ஸாம் வேணாம் அப்படின்றதுக்கு தான் இந்த கேஸே போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கேஸுக்கு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் என்ன உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க, என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஆசிரியர்களாக பணியில் தொடர வேண்டும், பதவி உயர்வு பெற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க டெட் எக்ஸாம் எழுதி, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்ற இந்த தேர்வு எழுதி நீங்க கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பா இருக்குது. ஓகே, யாரெல்லாம் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம், யாரெல்லாம் எழுத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? நான் இப்போதான் வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல நான் வந்து ரிட்டையர் ஆக போறேன், இல்ல அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு குறைவா இருக்கிறவங்க, அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இந்த தேர்வு எழுத தேவையில்லை. அதே இது ரிட்டையர் ஆகுறதுக்கு ஐந்து வருடங்களுக்கும் அதிகமா இருக்கிற மாதிரி இரு இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், இந்த டெட் எக்ஸாம் எழுதியே ஆகணும். எழுதி தேர்ச்சி பெற்றா மட்டும்தான் உங்களுக்கு நீங்க பணியில் தொடரவும் முடியும், உங்களுக்கான பதவி வந்து பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நான் என்னால தேர்வெல்லாம் எழுத முடியாது, நான் வந்து எக்ஸாம்ல எழுத முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தாராளமா வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு நம்மளுடைய உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ரிட்டையர் ஆகும் பொழுது உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கட்டாய பணி ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புல உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்புனால நம்மளுடைய தமிழகத்துல கிட்டத்தட்ட எண்பத்தைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு டெட் எக்ஸாம் எழுதி ப பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி ஐந்து ஆண்டுகள்ல ரிட்டையர் ஆக போறாங்க இல்லையா, அந்த ஆசிரியர்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி பணி நியமனம் செய்யப்பட்டு ஊதியம் பெறும் ஆசிரியர்கள் இருக்கிறாங்களே, அதாவது இந்த எண்பத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள், இவங்களுக்கு மட்டும்தான் இப்ப மிகப்பெரிய சிக்கலா அமைஞ்சிருக்குது. இப்போ ஆல்ரெடி டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல இருக்கிற உங்களுக்கும் இந்த எண்பத்தைந்தாயிரம் பேர்ல எத்தனை பேர் இப்போ வந்து டெட் எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணி உள்ள வர போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ உண்மையான ஒரு போட்டி, அந்த காம்படிஷன் அப்படின்றது இனிமே தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இந்த ஆசிரியர்கள் அப்படின்றவங்க ஆல்ரெடி வந்து ஸ்கூல்ல டீச் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புக்ஸோட பயங்கர ரெலவெண்டா இருப்பாங்க. ஸோ கண்டென்ட் எல்லாமே அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஆசிரியர்களோட நீங்க போட்டி போட போறீங்க. அப்போ நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா படிக்கணும் அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கையில இருக்கிறது கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த எழுபது நாட்களை நீங்க பிளான் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, இந்த எண்பத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன?
அல்லது இந்த ஆசிரியர்களுக்கு இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கும்போது அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் all the very best. Thank you.